வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை அதோட தீர்ப்பு எல்லாரும் அறிந்த ஒன்று தான். அதிவேகமாக இந்திய வரலாற்றிலேயே முதன்முறையாக அப்படின்னு சொல்லி பீத்திக்கிற அளவுக்கு 6 மாதத்திற்குள்ளேயே இந்த தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னா அது உண்மைதான். இருந்தாலும் இதை சுற்றியே இந்த பேச்சுகள் இன்னும் வலம் வருது. இந்த தீர்ப்புல மக்கள் திருப்தி ஆகலை அப்படிங்கிறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியுது. அதுக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர், தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை வச்சிருக்கக்கூடிய அடுக்கடுக்கான கேள்விகள், அதற்கு முன்னாடியே சமூக வலைதளங்களில் பரவலாக சாமானியர்கள் பதிவிட்ட பதிவுகள், சமூக ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகள் அப்படின்னு நிறைய இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த அரசு வழக்கறிஞர் இந்த தண்டனை விவரங்கள் கிடைத்தப்ப ஊடகத்தில் பேட்டி கொடுக்குறாரு. அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, இந்தந்த பிரிவுகளில் வழக்கு வந்து பதிக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு குற்றவாளி இந்த ஞானசேகரன் பிரியாணி கடைக்காரன் அந்த முள்ள மாதிரி தான் குற்றவாளி, அவனுக்கு வந்து 30 ஆண்டுகள் நாங்கள் சிறை தண்டனை வந்து கொடுத்துருக்காங்க, இது ஒரு அதிவேக விரைவு தீர்ப்பு அப்படின்ட்டு பெருமிதமாக சொல்கிறாங்க. சொல்லிட்டு இறுதியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் சார்னு யாரும் அங்கே வந்து அதில் உள்ள குற்றவாளின்னு ஒருத்தர் கிடையாது, திருப்பி அந்த கேள்வியை நீங்கள் கேட்டிங்கன்னா நீதிமன்ற அவமதிப்பாக அது போயிடும் அப்படின்ட்டு ஒரு மிரட்டல் தொனியில், தொனி மிரட்டலாக இல்லாட்டாலும் அந்த சொன்னதின் உள்ள அர்த்தம் ஒரு மிரட்டலாக பார்க்கப்படுதுன்னு கூட சொல்லலாம். இப்போ நீதிமன்ற அவமதிப்பு அப்படிங்கும்போது இந்த தீர்ப்பை வந்து தவறு அப்படின்னு சொன்னால் நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லலாம். குற்றவாளி ஞானசேகரன்லாம் கிடையாது, அவன் நல்லவன் வல்லவன், அவன் வந்து குற்றவாளியே கிடையாதுன்னு சொன்னால் அது நீதிமன்ற அவமதிப்பாக அமையலாம். ஆனால் ஒரு சாமானியர்களுக்கு இருக்கும் கேள்விகள் ஊடகவியலாளருக்கு, சமூக ஊடகவியலாளருக்கோ இல்லை பொதுமக்களுக்கோ எழுகின்ற ஐயங்கள் எப்படி நீதிமன்ற அவமதிப்பு ஆகும் அப்படின்னு ஒரு தோணல் நமக்கு தோணாமல் இல்லை. ஏன்னா பொதுவாக நீதிமன்றங்களோட தீர்ப்பு எதை பொறுத்து அமையுதுன்னா தாக்கல் செய்யப்படுகின்ற குற்றப்பத்திரிகையை பொறுத்து தான் அந்த நீதிமன்ற தீர்ப்புகள் அமையுது அப்படின்னு. ஏன்னா நம்ம படங்கள்லாம் பார்க்கும்போது அந்த தரப்பு வக்கீலும் வாதாடுவார், அயோக்கியனுக்கு வக்கீலும் வாதாடுவார், நேர்மையான வக்கீலும் வாதாடுவார். அவங்க வாதாடுறதுல உள்ள அந்த நூலை அதை பிடிச்சி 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 வந்து நீதிபதியை கிடுக்குப்பிடி கேள்வியெல்லாம் கேட்டு அந்த நியாயத்தை வாங்கி கொடுக்குற மாதிரி எல்லாம் வந்து அமையும். அதாவது நடக்கின்ற அந்த வாதங்களையும் அந்த நிகழ்வுகள், அந்த ஆவணங்கள், அப்புறம் அங்கே இருக்க முரண்களை நீதிபதியே கண்டுபிடிச்சி அதாவது லாக் பண்ணிடுற மாதிரியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்போ நம்ம என்ன நினைப்போம்னா, என்னதான் வக்கீல்கள் வந்து மறைச்சி வாதாடினாலும் நியாயமான வக்கீலுக்கு சில நேரங்களில் அதை வந்து தெளிவுபடுத்த முடியாமல் அவர் திகைச்சாலும், ஆதாரம் இல்லாமல் அவர் கஷ்டப்பட்டாலும், நீதிபதி தன்னுடைய புலமைத்துவத்தால், தன்னுடைய நியாயமான ஒரு எண்ணங்கள் மூலமாக, அவருடைய புத்திசாலித்தனமான ஒரு என்ன சொல்றது அணுகுமுறை மூலமாக, தன்னுடைய மதிநுட்பத்தால் அந்த வழக்கை வந்து உள்வாங்கி அவர் வந்து கரெக்டாக எது அநியாயக்கார வக்கீலை லாக் பண்ணி அப்படியே உண்மையை வெளிக்கொணர வச்சிருவார் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்ப்போம். ஆனால் நிஜத்தில் என்னுடைய மகன் சட்டக்கல்லூரிக்கு போய் வர்றதுனால அவன் என்ன சொல்லுவான்னா, அம்மா நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, காவல்துறை தரப்பு விசாரணை அதிகாரிகள் என்ன வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்களோ, அப்புறம் அதில் ஆவணப்படுத்தப்படும் ஆவணங்கள், ஆதாரங்கள், இந்த சாட்சிகள், இந்த பாதிக்கப்பட்டவர் வந்து உறுதியாக நிற்கிற அந்த நிலை எல்லாத்தையும் பொறுத்துதாமா நீதிபதி அதுக்குள்ளே தான் அவர்களுடைய கண்ணோட்டத்தை பார்ப்பாங்களே தவிர, நீங்கள் நினைக்கிற மாதிரி அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு அவங்க வந்து அதை தாண்டியெல்லாம் பெருசாக போக மாட்டாங்க. அதனால தான் வெளியில் உண்மை சில நேரங்களில் வேற மாதிரி இருந்தாலும் இங்கே வந்து சமர்ப்பிக்கப்படுகின்ற ஆதாரங்கள் இல்லை குற்றப்பத்திரிகைகள் மூலமாக தீர்ப்பு வந்து வித்தியாசமாக கூட வந்துடுது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அதுதான் இப்போ இதுலேயும் நடந்திருக்குன்னு நம்ம நம்பப்படுது. ஏன்னா எல்லாருக்கும் எழுகின்ற கேள்விகள், இதுக்குள்ளே இருக்கக்கூடிய மெயின் வில்லன், முக்கிய வில்லன் அப்படிங்கிறது ஞானசேகரன் தான் குற்றவாளி. ஆனால் அதுக்கு பின்னாடி இவன் யாருக்கோ அவரை அந்த பெண்ணை விருந்தாக்குறதுக்கு ஒரு பேச்சு பேசியிருக்காரு இல்லையா, அந்த பின்னாடி இருந்த அந்த நபர் யார்? ஏன்னா சார் யாருன்னு கேட்டால் தானே அவங்களுக்கு கோபம் வரும். அதனால பின்னாடி வேற ஏதாவது நபர்கள் இந்த குற்றத்தில் ஈடுபடுகிறவர்கள் இருந்தாங்களா? இதுவே இவன் ஒரு வாடிக்கையாக கொண்டு முதலாவது இவன் அனுபவிச்சுட்டு அப்புறமா வேற யாருக்கும் விருந்தாக்குற பழக்கங்கள் இருந்ததா? அப்போ இதுக்கு பின்னாடி ஒருத்தரோ பல பேரோ இருக்காங்களா அப்படிங்கிற உண்மையை கண்டுபிடிக்க முடியாம போற அளவுக்கு தான் விசாரணை விசாரிக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வருது. அப்ப விசாரிச்ச இடத்துலயே ஏதோ தப்பு இருக்குதா, விசாரிச்சவங்க ஞானசேகரனோட முடிச்சிருவோம் அப்படின்னு நினைச்சு, அதாவது ஒருத்தனை குற்றவாளியாக்கி முக்கிய குற்றவாளிகளை காப்பாற்றும்படியே இதெல்லாம் இந்த நகர்வு நகர்ந்ததா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் வருது. எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பரவலா இதுக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணின் பக்கம் நிற்கிறவங்க, இந்த வழக்கை உற்று நோக்கிற எல்லா ஒரு என்ன சொல்றது நேர்மையான கூட்டத்தோட ஒரு இது எதிர்த்தரப்பு அரசியல் செய்யும், அதை விட்டுருங்க. அதிமுக செய்கிற அரசியல் பத்தி நம்ம இங்கே பேச போறதில்ல. நாம பேசுறது கொஞ்சம் நியாயமான மக்கள் பார்வையில நம்ம பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி உள்ளவங்களை காப்பாத்துறதுக்கு ஒருத்தனோட இந்த தண்டனையை முடிச்சுக்குவோன்னு தான் இவ்வளோ வேகமாக இது முடிக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி எழுறதை யாராலையும் தடுக்க முடியல. அதுக்கு தீனி போடும் விதமாக தான் பாஜக தலைவர், முன்னாள் பாஜக தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இந்த பிரச்சனையை இப்போ பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே அவர் சாட்டையால் அடிச்சாரு, நான் நீதி வாங்கி கொடுப்பேன்ட்டு என்னெல்லாம கோமாளித்தனம் பண்ணாருன்னு வைங்களேன். இப்போ இந்த தீர்ப்பு வந்த பிறகு இவர் வந்து ஒரு பெரிய பட்டியலை வாசிக்கிறார். எப்படி வாசிக்கிறார்? ஏற்கனவே அவர் வந்து சொல்லியிருந்தாரு, நீங்க விசாரிக்கிறத விசாரிங்க, என்கிட்ட ஏற்கனவே ஆதாரங்கள் இருக்குது, யார் யார்கிட்ட பேசினாங்கிற ஆதாரங்கள் இருக்கு, அது நேரம் வரும்போது வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போ தீர்ப்புக்கு முன்னாடி அவருக்கு நேரம் வரலையான்னு தெரியல. இப்ப தீர்ப்பு வந்த பிறகு அவருக்கு நேரம் வந்திருக்கு, கனிஞ்சு வந்திருக்கு போல.
செல்போன்ல வந்து எங்களுக்கு தெரியல, மே 14ஆம் தேதி தான் சொல்றாங்க இன்னொரு பாலியல் வன்கொடுமை வழக்கு ஞானசேகரன் மீது பதிவு செஞ்சிருக்காங்க. அதை பத்தி யாரும் நம்ம பேசல, அது எந்த ஸ்டேஜ்ல இருக்குன்னு கூட தெரியாது. 25ஆம் தேதி காவல்துறையை பொறுத்தவரை பிளாங்க், ஞானசேகரனை கைது செய்த பிறகு பிளாங்க். சோ கோட்டூர் சண்முகத்திற்கு எவ்வளவு, எதற்காக இவ்வளவு பதட்டம்? அந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வட்ட செயலாளர். அப்ப காவல்துறை எஸ்ஐடி அதிகாரிகள் கோட்டூர் சண்முகத்தை கூப்பிட்டு விசாரிச்சீங்களா? ஸ்டேட்மெண்ட் எடுத்தீங்களா? கோட்டூர் சண்முகம் எந்த காவல்துறை அதிகாரி கிட்ட பேசினாங்க, அவங்கள கூப்பிட்டு பேசுனீங்களா? மா சுப்பிரமணியம் அமைச்சரை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டீங்களா? எஸ்ஐடி மா சுப்பிரமணியம் உங்கள்ட்ட கேட்டீங்களா எதற்காக போன் வந்துச்சு, எதற்காக நீங்க பேசுனீங்க, இந்த பேட்டர்ல எதற்காக நீங்க இன்வால்வ் ஆயிருக்கீங்க? இந்த கேள்விகளை நம்முடைய எஸ்ஐடி அதிகாரிகள் கேட்டீங்களா?
அப்போ இப்போ 8:30க்கு மேலே பார்த்து அது வரைக்கும் அது வந்து 8லேருந்து 8:30க்குள்ள வரைக்கும் ஏதோ ஒரு டைமில் அது ஃப்ளைட் மோடில் தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அதான் இந்த சம்பவம் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் அவன் வந்து ஃப்ளைட் மோடை எடுத்துக்கிட்டு குறிப்பிட்ட ஒரு அந்த காவல்துறை கோட்டூர்புரம் காவல்துறையா அதில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு அதிகாரியை பேசியிருக்காரு. அப்புறம் அந்த அதிகாரி அந்த மாவட்ட செயலாளர், ஏற்கனவே இந்த போக்கிரிக்க முன்னாடி பின்னாடி நிற்கிற இந்த மாவட்ட செயலாளர்கள் தான் திமுக மாவட்ட செயலாளர் அவருக்கு பேசியிருக்காரு. திமுக மாவட்ட செயலாளர் அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேசியிருக்காரு. இப்படி மாற்றி மாற்றி குறிப்பிட்ட இந்த சம்பவம் நடந்ததுலேருந்து ஒரு 2-3 நாட்களுக்குள்ள அலைபேசியில் இவர்கள் எல்லாமே கலந்து பேசியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட அதிகாரி இப்போ பணியிட மாற்றம் வேற ஆகி போயிருக்காரு. அப்போ இதில் ஏதோ மர்மம் இருக்குது, இதில் அப்போ யார் பின்புலத்தில் இதில் யாரோ ஒருத்தர் தான் குற்றவாளியாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அந்த இதெல்லாம் ஆதாரத்தை வெளியிடுறாரு. நமக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் என்னன்னா, அண்ணாமலை ஏன் இதை முதல்லையே எடுத்துக்கல, எடுத்து இதை வந்து இப்போ நக்கீரன் அப்படிங்கிற திமுக அடிவருடி பத்திரிகை இருக்கு இல்லையா, அது வந்து அதிமுகவுக்கு மட்டும்தான் நெற்றி கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றம்னு சவடால் விடும். திமுகனா நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், ஊழல் செஞ்சாலும் நீங்கள் குற்றமற்றவர்கள், நீங்கள் வந்து பினாமி சொத்துக்கள் சேர்த்தாலும் நீங்கள் குற்றமற்றவர்கள், நீங்கள் வந்து உலகத்தை நான் தமிழ்நாடே சுடுகாடாக்குனாலும் நீங்கள் குற்றமற்றவர்கள்னு ஜால்ரா அடிக்கக்கூடிய பத்திரிகையில் உள்ள அந்த தாமோதரன் பிரகாஷ் அவரோட இது கீச்சகத்துலலாம் சில பதிவு பார்க்க முடிஞ்சது. அண்ணாமலை இப்போ இதுக்கு இப்படி குதிக்கிறாரே, அப்போ அவர் இதே ஆதாரத்தை கொண்டு போய் அப்போவே வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிச்சிருக்க வேண்டியதானே, அவருக்கு இந்த ஆதாரம் செல்லாதுன்னு தெரியும், அதனால அமைதியாக இருந்துட்டு இப்போ தன்னை நல்லவன் போல காட்டுறதுக்கு இது பண்ணுறாரு அப்படின்ட்டு இதை அவருக்கு அவரோட பதிவுக்கு கீழே அவரை நாரடிச்சிருக்காங்க. இதே தான் நீங்கள் பொள்ளாச்சி அதிமுக பொள்ளாச்சி சம்பவத்துக்கும் பொள்ளாச்சி ஜெயராமனோட மகன் இருக்கான், நாங்கள் ஆதாரம் வச்சிருக்கோம், 1500 வீடியோ வச்சிருக்கோம், அவனை தப்ப விட மாட்டோம், நீங்கள் மட்டும் இப்போ என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதிலுக்கு பதில் கேட்டிருக்காங்க. ஆனால் தள்ளி நின்று இந்த ரெண்டு கட்சிகளுமே ஆகாது, இந்த ரெண்டு கட்சிகளுமே ஊழலும் அநியாயமும் அநீதிகளும் நிறைந்த கட்சிகள் அப்படின்னு நின்று பார்க்குற நாம கேட்குற கேள்வி என்னன்னா, ஆமாம், ஏன் அண்ணாமலை அவர்கள் வந்து இவ்வளோ ஆற போட்டு இப்போ இதை சொல்றாரு? ஏற்கனவே சொல்லிட்டாரு, என்கிட்ட லிஸ்ட் இருக்கு. இவருக்கு வந்து ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தனால அவருக்கு சோர்ஸ் கொடுக்கறதுக்கு தாராளமாக யாராவது இருந்திருக்கலாம். அப்போ ஏன் இவர் இதை இவ்வளோ நாள் கமுக்கமாக இருந்துட்டு இப்போ வெளியிடுறாரு? அப்போ இப்போ ஒரு ஃபயர் தரணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறாதா? அண்ணாமலைடா பாருடா எங்கள் அண்ணாமலை கண்டுபிடிச்சிட்டாருண்டான்னு சமூக வலைத்தளத்தில் ஃபயர் விடும் ஒரு கோஷ்டிகள் அதை எதிர்பார்த்து செய்கிறாரா அப்படிங்கிற மாதிரியும் வருது. ஏன்னா இவர் வந்து இது செல்லும், இந்த ஆதாரம் செல்லும்னா இவர் வந்து இதை நீதிமன்றத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போயிருக்கலாம், கொண்டு போய் அந்த விசாரணைக்கு வந்து உறுதுணையாக இருந்திருக்கலாம். ஒருவேளை இது போனால் செல்லாது அப்படின்னா இதை சொல்லி ஒரு பிரயோஜனம் இல்லை. இல்லை இந்த லிஸ்ட்டை வாங்கினவர் பேசின ரெக்கார்டை வாங்கியிருந்தாலாவது மெச்சி இருக்கலாம், இன்னைக்கு வந்து குற்றவாளியை தப்ப விடாமல். இல்லை இவங்க ரெக்கார்டெல்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாம் இவங்களுக்குள்ளேயே அண்டர் டீலிங் முடிச்சுட்டு இப்போ நல்ல பிள்ளையா வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு அதில் கொஞ்சம் பாஜகவை தூக்கி நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாடகம் ஆடுறாரா அப்படின்னும் தெரியலை. இந்த எனக்கு என்னன்னா, நக்கீரன் பிரகாஷ் அவங்க வந்து அண்ணாமலையாரை இவ்வளோ எகத்தாளமாக கேட்டிருக்கீங்களே, நாங்கள் பொதுவாக கொஞ்சம் கேள்விகளை வைக்கிறோம்.
இது செல்லாது. சரி, லிஸ்ட் யார் யார்கிட்ட பேசினா அப்படிங்கிறது செல்லாது. இதில் வந்து மா சுப்பிரமணியன் அமைச்சர் அவர்கள்ட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவர் ரொம்ப மேதாவித்தனமாக சொல்கிறாரு, ஆமாம் என்கிட்ட வந்து இதுக்கு என்னோட தலைமைக்கு கீழே எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள் இருக்காங்க, தினமும் என்கிட்ட பேசுவாங்க, முப்பொழுதும் அவங்களோட பேசி பேசி கட்சியை வளர்க்குறது தான் என் வேலையே, என்னுடைய அரசியல் வேலையில் நான் அயராது மாவட்ட செயலாளர்கள்ட்ட எப்பவுமே பேசிக்கிட்டு இருப்பேன், இப்படி பேசும்போது இதை மட்டும் பேசிட்டாருன்னு சொல்கிறது அர்த்தம் இல்லாதது அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப அழகாக பதில் சொல்லி மழுப்பிக்கிட்டு போகிறாரு.
அவர் என் பேர்ல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சண்முகங்கிற வட்ட செயலாளர் எனக்கு ஃபோன் பண்ணாருன்னு சொல்றாரு. இது ஒரு குற்றச்சாட்டா? என் கையில 83 வட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். நான் ஒரு மாவட்ட செயலாளர். என் தலைமையில் இருக்கிற நிர்வாகத்தில் 82 வட்ட செயலாளர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு எனக்கு 10 பேர் 15 பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அவர் இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வட்ட செயலாளர் மா சுப்பிரமணியனுக்கு ஃபோன் பண்ணாரு, எனவே மா சுப்பிரமணியனை விசாரிக்கணும்னு சொல்றாரு. இது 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 என்ன குற்றச்சாட்டுன்னு எனக்கும் தெரியல, அவருக்கு தெரியுமான்னு தெரியல.
நான் என்ன கேட்குறேன்னா, இந்த லிஸ்ட்டை வாங்கின அண்ணாமலை கிட்ட நக்கீரன் பிரகாஷ் அவர்களே கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, நீங்கள் நீதிமன்றம் ஏன் போகலைன்னு கேட்குறத விட இந்த லிஸ்ட்டை எடுத்தீங்களே, ரெக்கார்டை ஏன் எடுத்து நீங்கள் வெளியிடலைன்னு கேட்டுக்கணும். உங்கள் ஒன்றிய அரசின் செல்வாக்கை பயன்படுத்தியோ, இல்லைனா ஐபிஎஸ் முன்னாள் ஐபிஎஸ்ங்கிற செல்வாக்கை பயன்படுத்தியோ, இல்லை முன்னாள் பாஜக மாநில தலைவர் அப்படிங்கிற செல்வாக்கை பயன்படுத்தி நீங்கள் ரெக்கார்டு அவங்க என்ன பேசினாங்கிற ரெக்கார்டையும் சேர்த்து பிடிச்சிருக்க வேண்டியதானே, பிடிச்சி வெளியிட்டு இவங்க உண்மையான குற்றவாளியை போட்டு பிச்சு பிடுங்கியிருக்க வேண்டியதானே. அண்ணாமலை அவர்கள்ட்ட நாங்கள் கேட்குறோம், நீங்கள் வந்து ரெக்கார்டை இப்போ வந்து ஏன் அழிஞ்சு போனா இதே ஞானசேகரனோட கைபேசியில அழிக்கப்பட்ட, அதாவது முந்தின நாளே தகவல் அறிந்த அன்னைக்கே அவரை ப்ரெஷர் தாங்க அழுத்தம் தாங்க முடியாம போலீஸ் காவல்துறை கூட்டிட்டு போயிருக்கு. அவர்கிட்ட எல்லாத்தையும் விஷயத்தை கறந்துக்கிட்டு அவரை விட்டுட்டாங்க. அவன் எல்லாத்தையும் அந்த காணொலிகள்ல அசிங்கமா பிடிச்ச காணொலிகள்லாம் டெலீட் பண்ணிட்டான், அதாவது அழிச்சிட்டான். திருப்பி இந்த விசாரணை எஸ்ஐடிங்கிற அந்த சிறப்பு விசாரணை குழு சிறப்பாக வேலை செஞ்சு ஞானசேகரனை மட்டும் தூக்கணும் அப்படின்னு சிறப்பாக வேலை செஞ்சுதே, அந்த குழு திருப்பி அதை மீட்டெடுத்து சைபர் கிரைம் அந்த துறையோட உதவியில் அதெல்லாம் மீட்டெடுத்துச்சு இல்லையா? மீட்டெடுத்து ஆதாரமாக இவன் தான் குற்றவாளி நிரூபிச்சிச்சு இல்லையா? அதே மாதிரி அன்னைக்கு அவன் யார் யார்கிட்ட பேசினா, இந்த அதிகாரிகிட்ட என்ன பேசினா, அந்த அதிகாரி இன்னாருக்கு பேசினாங்களே, அந்த மாவட்ட செயலாளர் அதிகாரி என்ன பேசிட்டாங்க, அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் இவங்களும் என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஏன் எடுக்கலை? அந்த கால் ரெக்கார்ட்ல இருந்து உங்களுடைய துறை கண்டிப்பாக சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவுக்கு கண்டிப்பாக அந்த அதிகாரம் இருக்கும். சைபர் கிரைமை நாடி அந்த துறையை நாடி இதை எடுத்தவங்க ஏன் அதை எடுக்கலை? இங்கே தான் சந்தேகம் வலுக்குது. இங்கே தான் நாங்கள் சொல்ல வர்றோம். நீங்கள் வந்து ஒரு குற்றவாளியை மட்டும், அதாவது ஒரு சாமானிய திமுக அனுதாபிங்கிற வெத்து வேட்டை மட்டும், அவனுக்கு குற்றவாளி தான், அவனை மட்டும் உள்ளே போட்டுக்கிட்டு முக்கியமான குற்றவாளிகளை காப்பாற்றி விட்டுருக்கீங்க. நீதிமன்றத்தின் பார்வையில் படாமலே நீங்கள் காப்பாற்றி விட்டுருக்கீங்கன்னு தான் சொல்கிறோமே தவிர நாங்கள் நீதிமன்றத்தையோ நீதிமன்ற தீர்ப்பையோ குறை சொல்லலை. அதனால் அவமதிக்கிறதா இருந்தால் நாங்கள் உங்களை தான் அவமதிக்கிறோம். உங்களுடைய விசாரணையை வேணால் அவமதிக்கிறோம்னு நீங்கள் நினச்சிட்டு போங்க. உங்களுடைய விசாரணையை தான் நாங்கள் சந்தேக கண்ணாக பார்க்குறோம். நீங்கள் யாரையோ தப்ப விட்டுருக்கீங்கிறத நாங்கள் இந்த விசாரணை குழு மேலே தான் வைக்கிறோமே தவிர உங்களுக்கு கண்டிப்பாக அரசியல் அழுத்தம் இருந்திருக்கு. அதனால நீங்கள் உங்களுக்கு சொல்லப்பட்ட தகவலின்படி, சமிக்ஞையின்படி, அறிவுரையின்படி செயல்பட்டிருக்கீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ஏன் நீங்கள் வந்து பொதுமக்களுக்கு இவ்வளோ சந்தேகம் இருக்குல்ல, நிரூபிங்க. அன்னைக்கு ஒரு 3 நாளைக்கு ஆமாம் பேசணும், மாவட்ட செயலாளர்லாம் எங்கள்கிட்டலாம் பேச தானே செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த ரெக்கார்டுகளெல்லாம் ஆதாரப்பூர்வமாக நீங்கள் போட்டு காட்டுங்க. அதாவது ஆதாரப்பூர்வமாக போடணும். சும்மா யார்கிட்டயே யாரோ பேசுனது, அமைச்சராக யார்கிட்டயே சும்மா கட்சியை பற்றி பேசுனதையோ, இந்த அதிகாரி ஏதோ வழக்கை பற்றி பேசுனதையோ இல்லாத, அதாவது யார்கிட்ட பேசுனதே யார்கிட்ட பேசுனதே போடக்கூடாது. கரெக்டாக ஆதாரப்பூர்வமாக நம்பும்படியாக இவங்க இவங்கக்கிட்ட என்ன பேசுனாங்க அப்படிங்கிற ரெக்கார்டை எடுத்து போட்டு இதை சால்வ் பண்ண வேண்டியதானே. பார்த்தீங்களா, எங்கள் அமைச்சர் தூய்மையானவர், எங்களுடைய மாவட்ட செயலாளர் தூய்மையானவர், எங்களுடைய அதிகாரிகள் தூய்மையானவர், இந்த ஞானசேகரன் பொறுக்கி மட்டும்தான் பொறுக்கி அப்படின்னு நீங்கள் நிரூபிக்க வேண்டியதானே. இதை ஏன் நக்கீரன் பிரகாஷ், நக்கீரன் கோபால் இவர்கள்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்பெல்லாம் உங்களுக்கு மூளை இப்படியெல்லாம் வேலை செய்யாதே. அதே அதிமுகவை ஒரு குறை சொல்லணும், அதிமுகவில் கிடுக்கிப்பிடி கேள்விகளால் அதிர பண்ணணும்னா உங்களுக்கு மூளை நல்லா வேலை செய்யும். திமுகவுக்கு ஒன்றுனா உங்களுக்கு மூளை வேலையே செய்கிற வால் மட்டும்தான் ஆடுமே தவிர மூளை அப்படியே நின்றோம், ஒரு இடத்துல அப்படியே தேக்கமாக மண்டைக்குள்ளேயே நின்றோம், ஓடாது ஒன்றும். அதுக்கப்புறம் இப்படி ஒரு திமுகவுக்கு முட்டு கொடுக்குற நக்கீரன் பத்திரிகையெல்லாம் நீங்கள் பத்திரிகையாளர்களே கிடையாது. பேசாமல் கமல் மாதிரி ஏதாவது பதவி உதவி கிடைக்குமான்னு பார்த்துட்டு பத்திரிகையை மூடிட்டு போய் அங்கே போய் சேர்ந்து கும்மி அடிச்சிருங்க, பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதனால இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பக்கபலமாக இருந்து வாதாடிய வக்கீல் அவர்களுடைய பேட்டியை பார்க்க முடிஞ்சுது. ரெட் பிக்ஸில் பேசியிருந்தாப்புல, தனியாகவும் பேசியிருக்காரு போல். அதை தனியாக பேசினதை நான் வந்து முழுமையாக கேட்கல. ஆனால் ரெட் பிக்ஸில் அவர் கொடுத்த பேட்டியை நான் முழுதுமாக பார்த்தேன். முதலாவது அவருக்கு ஒரு பெரிய பாராட்டு. ஒரு அண்ணன் மாதிரி, ஒரு சித்தப்பா மாமா மாதிரி தன் வீட்டு குழந்தையை போல நினச்சி அந்த பெண்ணுக்கு உதவி இருக்காரு. இறுதி வரைக்கும் அவரை பாதுகாத்ததுக்கு ரொம்ப நன்றி. அவரோட அடையாளங்கள் வெளியே தெரியாமல் ரொம்ப பேம்பரிங்காக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்பா மாதிரி இருந்து நீங்கள் எதை செஞ்சுருக்கீங்க. அப்போது நீங்கள் அதை வெளிப்படுத்தும் போது உங்ககிட்ட கேட்குறாங்க, ஏதாவது அரசியல்வாதிகள் உங்களை வந்து இதுக்கு தொடர்பு பண்ணாங்களா, ஒன்று மிரட்டுறதுக்காகவோ இல்லை ஆதரவுக்காகவோ பேசுகிறாங்களாங்கும்போது நேரடியாக அரசியல்வாதிகள் மிரட்டலை. ஆனால் விசாரிக்க போன இடத்துல இந்த எஸ்ஐடிங்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்னை வந்து ரொம்ப அவமானப்படுத்துனாங்க. என்னுடைய ஃபோனை ஒரு மாதிரி பறிச்சாங்க. நான் நீ தான் எஃப்ஐஆரை லீக் பண்ணியாங்கிற மாதிரியெல்லாம் ஒருமையிலலாம் பேசினாங்க. அப்புறம் நாங்கள் இந்த தமிழ்நாடு கிடையாது, அதனால் எங்களுக்கு நீ வா போகலாம், எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டாங்க. ஆனால் அவங்க ஒரு உள்நோக்கத்தோடு என்கிட்ட வந்து ரொம்ப அவமரியாதையாக நடந்துக்கிட்டாங்க. நான் இதுக்கும் அப்புறம் போய் நீதிமன்றத்தில் பேசுவேன் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வெளிப்படுத்தியிருந்தார். பார்த்துக்கோங்க, சிறப்பு புலனாய்வு குழுவை பார்த்து நம்ம புலங்காகிதம் அடைஞ்சு புல்லரிக்கிற நேரத்தில் இங்கே மறைமுகமாக என்னெல்லாம் நடக்குதுங்கிறத சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம நினச்ச மாதிரியே தான், நம்ம சந்தேகப்பட்ட மாதிரியே தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுதான் உண்மைங்கிறதுக்கு தான் நான் இதை பேசுகிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதிகள் வேற யாரெல்லாம் உங்களை தொடர்பு கொண்டாங்கங்கும்போது தவக்கல கட்சியோட முக்கியஸ்தர் பேசினார். அவர் தலைவர் பேசலை, ஆனால் அவரோட வலதுகைங்கிறவர் பேசி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க, நாங்கள் உதவி செய்யணும்னாரு. நான் போனேன். நீ உங்களை கூப்பிடல, அந்த பெண்ணு தான் வரணும்னாங்க. அப்போ நான் வந்து கோயில் யாரும் இல்லை பிச்சை எடுக்கிறதுக்கு, காட்டி காட்டி பிச்சை எடுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு உதவியும் செய்ய வேண்டாம்னு மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்பு கொண்டு பேசுனதா சொன்னாங்க. நீங்கள் வாங்க உங்களை பார்க்கணும் அப்படின்னாங்க. அப்போ நான் இது மாதிரி பாதிக்கப்பட்ட பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு வர முடியாது அப்படின்னு சொல்லும்போது, எங்களுக்கு அது தேவையில்லை, நாங்கள் அந்த பிள்ளையை பார்க்க வேண்டியதில்லை, அந்த சங்கடத்தெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், அந்த பிள்ளை பிள்ளை பிள்ளையாகவே இருக்கட்டும், நீங்கள் உங்ககிட்ட பேசுகிறோம், உங்களுக்கு நாங்கள் ஏதாவது உதவி வேணா செய்கிறோம், உங்களுக்கு துணை நிற்கிறோம், எந்த ஒரு அரசியல் அழுத்தம் இதில் இருந்தாலும் உங்களுக்காக அரசியல் சார்ந்த ஒரு அரசியல் தலைவராக நான் என்னென்ன குரல் கொடுக்க முடியுமோ, என்ன பண்ண முடியுமோ, உதவி பண்ண முடியுமோ பண்ணுறேன் அப்படின்னு அவர் பேசுனதும், அவர் எங்களை நடத்தினதும், அவர் இந்த விஷயத்தை அணுகுனதும் அரசியலையும் தாண்டி மனிதாபிமானம் ஒரு ஏதாவது ஒரு நேர்மையான ஒரு அணுகுமுறையாக இருந்துச்சு அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் நான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் எல்லாம் எங்கள் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானை பார்த்து நீங்கள் எல்லாம் எகத்தாளம் போட போட அவருடைய மகிமை வந்து என்ன செஞ்சிட்டு இருக்குன்னா வெளிச்சமாயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா யாருக்குமே தெரியாது அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்பு கொண்டாங்களா இல்லையா, எதுவுமே வெளியில வராத நிலையில இன்னைக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணோட வக்கீலின் வாயிலிருந்தே வந்திருக்கு. அவர் ஒருத்தர் தான் நேர்மையாக எங்களை அணுகுனாரு, நேர்மையாக பேசினாரு, நேர்மையாக இந்த விஷயத்தை கையாண்டாரு. எந்த ஒரு அரசியல் சாயமும் இதுக்குள்ள கொண்டு வராம ஒரு தலைவராக யோசிச்சு அவர் நின்னாரு. மக்கள் பக்கம் நிற்கணும், பாதிக்கப்பட்டவங்க பக்கம் நிற்கணுங்கிறதுல அவர் வந்து தெளிவாக இருந்தாருன்ட்டு. நீங்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்தும் யாரும் இதை பற்றி பேசலை, யாருக்குமே தெரியாது. வக்கீல இந்த சம்பவத்தில் அண்ணன் நேரடியாக பேசினதோ கொண்டதோ உதவி செய்கிறேன்னு சொன்னதோ யாருக்குமே தெரியாது. அண்ணனும் அதை மார்த்தட்டி பேசின மாதிரி எங்கேயும் வெளியில் அதை பற்றி மூச்சு கூட அண்ணன் விடலை. ஆனால் அதை அந்த அந்த நன்மையை பார்த்தவங்க இல்லை, அதனால் கொஞ்சம் ஆறுதல், மன ஆறுதலை பெற்ற அந்த சைடில் அந்த பக்கத்துல இருந்தே அந்த உண்மை வெளியில் வந்திருக்கு. அதுவும் ஒரு நல்ல ஒரு போற்றுதற்குரிய வகையில் அது வந்திருக்கு அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு யார் யார் எப்படி எப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் இதையும் நான் இதில் வெளிப்படுத்துகிறேன். அப்போ அப்படி சொன்னார். இன்னொன்று அதில் சொன்னார், நாகர்கோவிலில் இதே மாதிரி கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்து அந்த பெண்ணுக்கு இதே மாதிரி காணொலி எடுத்து மிரட்ட ஆரம்பித்து கூப்பிட்டப்ப போகலைங்கிறதுக்காக பரப்பி விட்டுட்டாங்க. அந்த பெண் நாகர்கோயிலை சேர்ந்தது, அந்த நிகழ்வு நடந்தது ஏதோ கேரள எல்லையில போல. அதனால இந்த தமிழ் அதை காரணம் காட்டி தமிழக போலீஸ் வந்து வழக்கே இன்னைக்கு வரைக்கும் பதிக்கலை. அதுக்கு பிறகு நான் வந்து அந்த பிள்ளைக்கு இவர் இலவசமாகவே அதை உதவி செய்கிறாரு போல இந்த வக்கீல், நல்லாவே நல்லா வாழ்க வளர்க, உங்களுடைய சேவை பெருகணும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஐயோ, அவர் அதே மாதிரி அந்த பிள்ளையும் தன்னுடைய சொந்த தங்கச்சி மாதிரி பேம்பர் பண்ணி அவர் வந்து திருவனந்தபுரத்துக்கு தன்னுடைய செலவிலே தன்னுடைய வாகனத்திலேயே ஏற்றி கொண்டு போய் அங்கே திருவனந்தபுரத்தில் மட்டும் வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த அந்நிய மாநிலத்துக்கு கூட ஒரு பெண்ணோட வலி புரியுது. ஆனால் அந்த தமிழ் மாநிலத்தில் சம்பளம் வாங்கினது பத்தாதுன்னு கிம்பளம் வாங்கி கொடுத்து போயிருக்கிற இந்த ஆளுமன் போலீஸுகளுக்கு மனசாட்சியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இவங்க தான் குழந்தைய உண்மை சொல்லிச்சேன்னா உண்மை சொல்லாதன்னு சொல்லி குழந்தை கண்ணு முன்னாடி அம்மா அப்பாவை அடிக்கிற பிரகஸ்பதிகளாச்சே. இவங்ககிட்ட என்ன நேர்மை எதிர்பார்க்க முடியும்? அப்போ ரெட்பிக்ஸ் ஊடகவியலாளர் ஜெரால்ட் அவர்களும் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் அவங்க எடுக்கலை, வழக்கை ஏன் எடுக்கலை, எடுத்தானே ஆகணும், இவ்வளவு எவிடன்ட் இருக்கும்போது எடுக்கணுமே அப்படின்னா, காசுக்காகவா இல்லை பெரிய பின்புலமா, அந்த பையன்கள் அதாவது குற்றவாளிகள் பெரிய பின்புலமா அரசியல் அழுத்தமா, அதெல்லாம் எதுவும் இல்லை, சாதாரண ஆட்கள் தான். இவர்களுக்கு வலி, அழகா அந்த கன்னியாகுமரி மொழியில சொன்னாரு, இவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு வலி போகணும், அந்த காவல்துறை அதாவது கேரளா மாநில காவல்துறையோட தொடர்பு கொள்ளணும், அப்போ அங்கேயும் இங்கேயும் போக்குவரத்துமா இருக்கணும், வேலை கொஞ்சம் ஜாஸ்தி கூடுதல் வேலை செய்ய வேண்டியது வரும். அது இவங்களுக்கு வந்து நோகும், அதாவது எலும்பும் சதையும் இருக்கு இல்லையா, நோகும், அதனால இவங்க வேலை செய்ய மாட்டாங்க. அதான் உங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட அவஸ்தைகள் இப்படிப்பட்ட அலங்கோலங்கள் வந்தாதான் உங்க வீடுகள்லாம் வந்தாதான் உங்களுக்கு வலிக்கும். அடுத்தவங்க வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு வலிக்காது. அப்படி வலிக்காமலே உட்கார்ந்த இடத்துல சம்பளம் வாங்கணும், வலிக்காமலே கிம்பளம் வாங்கணும்.
அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறேன் அப்படின்னா, பெண்கள் பாதுகாப்பு அமைப்புன்னு சொல்லிட்டு நீங்க தொடங்கி இருக்கிறீங்க, அது வரவேற்கத்தக்கது. ஆனால் அது செயல்படுதா அது அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. சமூக பாதுகாப்புத்துறை, சமூக நலத்துறை இருக்குது, அதுக்கு தான் 181 அந்த அதிகாரி மேல நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ஒழுங்கா இயங்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறமா சைபர் கிரைம் இருக்குது, அது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கான்னு சொல்லிருக்காங்க. அது வந்து அந்த 1930 அப்படிங்கிற நம்பர் கூட அன்னைக்கு இயங்கலை. 3 நாளாக தொடர்ந்து கால் பண்ணும்போது அவங்க எந்த ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதனால ஐடி ஆக்டை நாங்கள் முறையாக அவங்கள்ட்ட பதிவு பண்ண முடியல.
இந்த துறைகளில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதிகளோட ஒரு பெரிய அக்கப்போரே இதுதான். அதனால அதையும் சொன்னாரு. ஒரு வேதனையான விஷயம், அந்த பெண்ணுக்கும் கூடிய சீக்கிரத்துல நல்ல ஒரு தீர்ப்பு வரணும், பாதிக்கப்பட்ட பெண் வந்து தலை நிமிர்ந்து நடமாடணும் அப்படிங்கிறதையும் நாம் இதுல வந்து வேண்டிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இப்படிப்பட்ட நல்ல வக்கீல்கள் நல்ல மனிதர்கள் இருக்கிறதுனால தான் இன்னைக்கும் அங்கொன்னும் இங்கொன்னுமா நமக்கு ஆதரவு இல்லை, நம்ம மூச்சு விடுற மாதிரி கொஞ்சம் நிம்மதியாகிற மாதிரி தீர்ப்புகளோ இல்லை நல்ல விஷயங்களோ நடக்குது அப்படிங்கிறதையும் இதன் மூலமா சொல்லிக்கிறேன். அதனால மக்களே, நான் இந்த காணொலியில சொல்ல வர்றது என்னன்னா, தீர்ப்பு வந்தது வேணா சரியா இருக்கலாம், நீதிமன்றம் தீர்ப்புல எந்த குறையும் வைக்கல, குறை ஆரம்பத்துல இருக்குது. போலீஸ் அதாவது இதில் இந்த வழக்குல பாத்தீங்கன்னா விசாரிச்சது ஆரம்பத்துல 2 ஆண் காவலர்கள் காவல்துறை, அதுவும் ஒருத்தர் சீருடையோட போயிருக்காரு. அந்த ஃப்ளைட் மோடுல இருந்துட்டு 8:30க்கே உடனே வந்து அவர் வந்து அந்த குறிப்பிட்ட அதிகாரியெல்லாம் அந்த குற்றவாளி பேசிட்டான்ல, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வக்கீல் அவரோட சொன்னதை வச்சு பார்க்கும்போது இந்த பெண் ஸ்பாட்லேயே அந்த கோர சம்பவம் நடந்த உடனேயே அதை வீட்டுக்கு தகவல் தெரிவித்து அந்த வீட்டார்கள் இந்த வக்கீலுடைய உதவி நாடி அங்கேருந்தெல்லாம் இவருக்கு தொடர்பு வந்து இந்த பேச்சுகள்லாம் வந்துடுச்சு. அப்போ இந்த குற்றவாளி நாய் ஞானசேகரனுக்கு இப்போ வந்து இந்த பொண்ணு அமைதியாக போவான்னு நினச்சான். ஆனால் இது வந்து போய் இப்போ வக்கீல் வரைக்கும் போகுது. இனி இது வந்து வெளியில தெரிஞ்சிரும், காவல் நிலையத்துக்கு போயிருங்கிற பதபதைப்புல தான் இவன் வந்து அவருக்கு தெரிஞ்ச கோட்டூர்புரம் அதிகாரிக்கும் பேசியிருக்கான். இந்த வேலைகள் இந்த லீலைகள்லாம் அவருக்கும் பங்கு இருக்கான்னு தெரியல, இருந்தனால தான் இவன் வந்து உடனே அவருக்கு ஃபோன் பண்ணானா அப்படிங்கிறது எல்லாமே இந்த மர்ம முடிச்சுகள் எல்லாமே இங்கே தான் தொடக்கமே இங்கே தான் இருக்கு, இந்த இடத்துல தான் காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிறதும் புரியுது. அதாவது இவனோட நிப்பாட்டிப்போம், இதுக்கு மேலே வரக்கூடிய குற்றவாளிகளை காப்பாற்றிடுவோம் அப்படின்ட்டு முதற்கட்ட காவல்துறை விசாரணையிலிருந்து இந்த சிறப்பு புலனாய்வு விசாரிப்பு வரைக்கும் நமக்கு புரிய வர்றது என்னன்னா, ஞானசேகரனை தவிர மற்ற குற்றவாளிகள் காப்பாற்றப்பட்டிருக்கலாம், அதற்கேற்ற மாதிரி விசாரணையை விசாரித்து அவர்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கலாம். இதை தாண்டி நீதிபதி யோசிக்கல, இல்லை யோசிக்க மாட்டாங்க.
இந்த புகார் வந்து வெளிவரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பெண்கள் முன்வரும்போது இதை இருட்டடிப்பு செய்வதற்கான நிறைய முயற்சிகள் நடந்தது. அந்த முயற்சியை தான் நான் இன்னைக்கு உங்க முன்னாடி சொல்றதுக்கு நான் விளைகிறேன். எப்படின்னா 181 பெண்களுக்கு சமூக நலத்துறையால் கொடுக்கப்பட்ட ஒரு எண் இருக்குது 181. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் பெண்கள் பாதுகாப்புக்காக அவங்க உழைப்பாங்க அப்படின்ற நம்பி நாங்கள் குறைஞ்சது ஒரு 10 முறையாவது பெண்கள் பாதுகாப்பு மையத்துக்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருந்தோம். ஆனால் அவங்க யாருமே உதவி செய்யலை. அப்புறமா அதையும் எஸ்ஐடி விசாரிச்சிருந்தாங்க. அது மாதிரி கோட்டூர்புரம் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் அவர்கள் வந்து ஒரு 2 பெண் ஆண் போலீஸை வச்சு இந்த பெண்ணை விசாரிக்கிறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணாங்க. அதெல்லாம் குற்றம், இது நார்மலாக இருக்கிற அந்த நடைமுறைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கும் நான் சிநேகப்பிரியா மேம் பெரிய ஒரு பங்காற்றினாங்க இதுக்கு. அவங்கள இன்னைக்கு பார்த்து பேசியிருந்தேன். அவங்க சொன்னாங்க அவங்க மேலெல்லாம் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கிறது பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு, அதனால அவங்க வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
இந்த வழக்குல திருப்தி அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு?
ஆமாம், எனக்கு இந்த வழக்கில் திருப்தி தான், ஆனால் முழுமையான திருப்தி இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.